இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இது காகங்கள் மூலமாக கர்த்தர் அனுப்பிய எலியாவின் உணவு. இன்றைய எலியாவின் உணவு, இனி உங்களுக்கு சோதனை இல்லை, இனி நீங்கள் ரெகொபோத்தை காண்பீர்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஈசாக்கு துறவுகளை தோண்டிக் கொண்டே இருந்தான். எதிர்ப்புகளும் வந்த வண்ணமாகவே இருந்தன. தோண்டப்பட்ட எல்லா துறவுகளும் மூடப்பட்டு கொண்டே வந்தன. ஈசாக்கு சோர்ந்து போகவில்லை. இது என்ன சோதனை, இப்படி ஏன் சோதனை என்று வருந்தவில்லை. முயற்சியையும் கைவிடவில்லை. முடிவில் அவனுக்காக ரெகொபோத்தை கர்த்தர் வைத்திருந்தார். rehoboth என்பதற்கு கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணின ஆசீர்வாதம் என்றும் வைத்துக் கொள்ளலாம். துவண்டு போகாமல் முயற்சி செய்து செய்து கிடைக்கப்பெற்ற ஆசீர்வாதம் என்பதால் அதை அளவற்ற ஆறுதல் தரும் ஆசீர்வாதமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். கர்த்தரை உண்மையாக விசுவாசிக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நிச்சயமாக ஒரு ரெகொபோத்தை வைத்திருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ரெகொபோத்தை காணும் வரை முயற்சி செய்வது நம்முடைய வேலை. நேரம் வரும்போது ஆசீர்வதிப்பது கர்த்தருடைய வேலை. பிரியமானவர்களே, கொஞ்சம் ரூத்தை திரும்பி பாருங்கள். கதிர்கள் அறுவடையான பின்பு கீழே சிந்தி உள்ள கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்று மாமியாரிடம் சொல்லிவிட்டு வயல்வெளிக்கு போகிறாள். ஆனால் அந்த இடத்திலே கர்த்தர் ரூத்துக்காக ஒரு ரெகொபோத்தை ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த rehoboth போவாஸ். உன் புருஷன் மரணம் அடைந்தான், பின்பு உன் மாமியாருக்கு நீ செய்ததும் உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜென்ம தேசத்தையும் விட்டு நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எனக்கு தெரிவிக்கப்பட்டது. உன் செய்கைக்கு தக்கதாக உனக்கு பலன் உண்டு. கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைய பலன் கிடைப்பதாக என்கிறான். போவாசின் கண்களிலே ரூத்துக்கு கிருபை கிடைத்தது, தயை கிடைத்தது. ரூத் ஆறுதல் அடைந்தாள். அடுத்து எஸ்தரை திரும்பி பாருங்கள். தாயை இழந்தாள்.
தகப்பனை இழந்தாள். கடைசியில் அவளுடைய பெரிய தகப்பனின் குமாரன் மொர்தெகாய் எஸ்தரை தன்னுடைய குமாரத்தியாக எடுத்துக்கொண்டான். மேலும் கர்த்தர் எஸ்தருக்காக ஒரு ரெகபோத்தை ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த rehoboth வேறு யாரும் அல்ல, 127 நாடுகளை அரசாண்டு கொண்டிருந்த ராஜா ஆகாஸ்வேருதான். எஸ்தர் அந்த ராஜாவுக்கு ராஜாத்தி ஆனாள். எஸ்தர் ஆறுதல் அடைந்தாள். அதே எஸ்தர் யூத ஜனங்களுக்கு ரெகபோத்தாகவும் மாறினாள். ஆபிரகாமுக்கு சந்ததி இல்லை. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் வாக்கு கொடுத்து 25 ஆண்டுகள் காக்க வைக்கிறார். பின்பு ஈசாக்கு என்ற ரெகபோத்தை கொடுக்கிறார். அபிரகாம் ஆறுதல் அடைந்தான். பிரியமானவரே, கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் செய்த ரெகபோத்தை கர்த்தருடைய நேரத்தில் நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். அன்னாள் வருடந்தோறும் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ள செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தாள். கர்த்தர் அவருடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தார். அவளது சக்களத்தின் மூலமாக அன்னாளுக்கு சொல்ல முடியாத துக்கம். ஒரு தடவை கர்த்தருடைய சமூகத்தில் துக்கத்தை அழுது தீர்த்தாள். பின்பு அவள் துக்கமுகமாக இல்லாமல் நம்பிக்கையோடு இருந்தாள். கர்த்தர் அவளை நினைத்தருளி சாமுவேல் என்ற ரெகபோத்தை தந்து அவளை ஆறுதல் படுத்தினார். சவுலுக்கு பயந்து பயந்து தன் உயிரை காத்துக்கொள்ள தாவீது ஓடினான், ஓடினான், ஓடிக்கொண்டே இருந்தான். கர்த்தருடைய நேரத்தில் தேசத்தின் ராஜா என்ற ரெகபோத்தை பெற்றுக்கொண்டு தாவீது ஆறுதல் அடைந்தான். பார்வோன் முன்பாக மோசே அற்புதங்களுக்கு மேலாக அற்புதங்கள் கர்த்தரின் சொல்படி செய்து கொண்டே இருந்தான். அதே சமயத்தில் பார்வோனின் இருதயமும் மேலும் மேலும் கடினமாகிக் கொண்டுதான் இருந்தது. ஆனால் சங்காரக்காரனை ரெகபோத்தாக அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் விடுதலை செய்கிறார். மோசே ஆறுதல் அடைந்தான். பிரியமானவர்களே, யோசேப்பின் rehoboth எகிப்தின் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் சகல அதிகாரம் படைத்த பதவி. தானியேலுக்கு பாபிலோன் அதிகாரி என்ற rehoboth. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பிரியமானவர்களே, உங்களுக்காக வைக்கப்பட்ட rehoboth என்ற ஆசீர்வாதம் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு உரியது. அந்த காலம் வரும் வரை நீங்கள் சோர்ந்து போகாமல், துவண்டு போகாமல் கர்த்தரை விசுவாசித்து அவர் மேல் முழு நம்பிக்கையாய் இருப்பீர்கள் என்றால், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன்னை பேர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை எல்லாம் ஒளிப்படத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று ஏசாயா 45வது அதிகாரத்தில் உள்ள வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கென்று திடமாக விசுவாசியுங்கள். பிரியமானவர்களே, திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு ரெகொபோத்தை ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். அதுவரையில் கிறிஸ்துவின் சித்தத்திற்கு உட்பட்ட உங்கள் வாஞ்சை நிறைவேற உங்கள் முயற்சி தொடரட்டும். ஜெயம் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில். ஆமேன். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல நேரத்திலே உம்மை வணங்குகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். உம் ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் ஆயத்தம் செய்திருக்கும் ரெகொபோத்தை பெற்றுக்கொள்ளும் வரை சோர்ந்து போகாமல் உமது வழியில் நடந்து ஜெயம் பெற செய்த தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உமது ஜனங்களை ஜெயமாக நடத்துகிற தயவுக்காய் உமக்கே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காணொளியை பார்த்த உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தேவன் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.